Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு அப்பம் செய்ய போகிறோங்க. பச்சரிசியில் இதை செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. இது ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிட்டாங்க. சின்ன கப்பால் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டாங்க. நான் எடுத்துக்கிட்ட இதே அளவுலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம், அரை கப்பு தேங்காங்க. தேங்காய் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு இதை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வர வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. அதே போல் தேங்காய் சில்லு எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் தண்ணியை நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் போட்டுக்கோங்க. தண்ணி இதில் நீங்கள் ஊற்ற வேண்டாம். அரிசி மட்டும் போட்டுட்டு அதோடு சேர்த்து தேங்காய் சில்லு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டுடலாம். இது ரெண்டும் மட்டும் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போது இந்த வெள்ளை தண்ணியை கொஞ்சம் விட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஏலக்காய் தூளையும் அதிலேயே சேர்த்துக்கலாம், இல்லை அப்புறமா கூட சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குங்க. தோசை மாவு பதத்துக்கு திக்னஸ் இருக்குது. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் அந்த வெள்ளை தண்ணி இருக்குது பாருங்கள், அதையும் இதில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் கையை எடுக்காமல் ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடுங்க, விட்டு விட்டு ஊற்றாமல். இப்போ கரண்டியை வச்சு அந்த எண்ணெயை ஓரமாக இப்படி மேலே அது மேலே எடுத்து இப்படி ஊற்றி விடுங்க. ஒரு பக்கம் ஓரளவுக்கு நல்லா வெந்த பிறகு அப்புறமா திருப்பி போடுங்க.
கீழே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த அப்பத்தை நம்ம ஒன்று ஒன்றா தாங்க செய்ய முடியும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டானாக்கா வெந்துருச்சுன்னு நமக்கே தெரியுங்க. இப்போ எடுத்துடலாம். இது குக்காகிறதுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆகுங்க. அடுப்பை வந்து ஓரளவுக்கு சிம்மில் வச்சுக்கிட்டே பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் இல்லாமல். ஏன்னா பச்சரிசி மாவுங்கிறதுனால உங்களுக்கு பொறுமையாக வேகணும். பாருங்கள், அடுத்ததையும் இந்த மாதிரி நான் ஊற்றி எடுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட பிரிஞ்சே வராதுங்க. நல்லா அழகாக உங்களுக்கு அப்பம் வரும். ரெண்டு பக்கம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்துட்டேன். இப்படியே எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துலாம். கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு அரை கப்லேயே உங்களுக்கு எனக்கு ஒரு ஆறு டு ஏழு வரைக்கும் வந்ததுங்க அப்பம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful Time subscribe பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.